அண்ணன் உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ஐம்பத்தோராவது ஊர் ஐம்பது சிறுநகரங்கள் எல்லாம் சேர்ந்து ஐம்பத்து ஓராவது ஊர் என்று சொல்லப்பட்ட அம்பத்தூரிலே நடக்கின்ற தமிழ்நாடு நாள் ஐம்பத்தோரு ஊர் அம்பத்தூர் ஆனதா என்றால் அது வரலாறா என்றால் தெரியவில்லை அப்படி ஆனதாக சொல்லப்படுகிறது ஏனென்றால் எப்போதுமே வரலாறுகளை கதைகளாகவும் கதைகளை வரலாறுகளாகவும் இங்கே மாற்றி வைத்திருக்கிறார்கள் நூத்தி எட்டு அம்மன் திருத்தலங்களிலே ஐம்பத்தி ஓராவது திருத்தலம் இங்கே அமைந்திருப்பதால் ஐம்பத்தி ஓரானதாக கூட சொல்லப்படுகிறது அண்ணன் அன்புத்தனர் அவர்கள் அதை திராவிட கடப்பாறை கொண்டு எப்போதும் போல எதிர்த்தாலும் எதிர்க்கலாம் நீங்க இப்ப சொன்னார் அண்ணன் நீங்க எல்லாம் ஏமாத்துறீங்க நான் பாத்துக்கிட்டே இருக்கேன் அந்த திராவிட கடப்பாரே நீண்ட காலமாக தோல்ல தூக்கி கொண்டு திரிந்த அன்பு தன்னரசன் அவர்கள் சொல்கிறாரே என்று அவரே உடனடியாக ஒப்புதல் வாக்கம்ல கொடுத்து விட்டார் நன்றி அண்ணா இந்த தமிழ்நாடு நாள் நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பிறகு சட்டமாக்கப்பட்டு விட்டது அது முதலமைச்சர் ஸ்டாலின் மாற்றி விட முடியாது ஏனென்றால் நாம் நன்றி உடையவர்கள் தெற்கல்லை போராட்டத்திலும் வடக்கெல்லை போராட்டத்திலும் தங்கள் இன்னுயிரை ஈந்து தங்கள் வாழ்க்கையை இந்த இனத்திற்காகவும் தமிழ் மாநிலத்திற்காகவும் ஒப்படைத்த அந்த வீர மரபர்களை நாம் இன்றைக்கும் நாம் நன்றி உடையவர்கள் அவர்கள் நன்றி கூறியவர்கள் நீண்ட காலமாக தமிழ்நாடு நாள் தமிழக பெருவிழா என்றெல்லாம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கோம் எப்போதும் கொண்டாடுவோம் ஆனால் கடந்த ஆண்டு நடந்த தமிழ்நாடு நாள் பெருவிழாவை நான் மட்டுமல்ல சிலர் மறந்திருக்கவே மாட்டார்கள் அண்ணன் சீமான் அவர்களின் தாண்டவத்தை அவர்கள் பார்த்தார்கள் கடந்த ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி அந்த தாண்டவம் இன்றைக்கும் கூட நிகழலாம் ஏனென்றால் இதை ஸ்டாலின் அவர்களோ அவருடைய அப்பனோ சட்டம் போட்டு என்றைக்கும் மாற்றிவிட முடியாது மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே மார்ச் ஒன்றாம் தேதியை தானே நீங்கள் பிறந்தநாளாக கொண்டாடுகிறீர்கள் அது உங்கள் பிறந்தநாளா அல்லது உங்களுக்கு பேர் வைக்கப்பட்ட நாளா அவர் பெயர் வைக்கப்பட்ட நாளா என்று அவரால் சொல்ல முடியாது ஏனென்றால் அதிலும் பல குழப்பங்கள் பல கதைகள் இருக்கிறது பின்னால் இருக்கிற துறையையும் சேர்த்து ஐயா துறை என்று நான் பெயர் வைத்தேன் என்று ஒரு கதை அப்படி என்றால் அது ராமதுரை என்றோ அல்ல ராமண்ணா என்றோதான் வைத்திருக்க வேண்டும் அது வேறு பிறகு நான் ஸ்டாலின் புரட்சியாளர் ஸ்டாலின் அவர்களின் பெயரை தான் என் மகனுக்கு வைத்தேன் என்று ஒரு கதை அதனால் அது பெயர் வைத்தனாளா என்பதை கூட அவரால் சொல்ல முடியாது ஏனென்றால் அவர் பாவம் போல நெல் முதல் நிலையமா நெல் கொள்முதல் நிலையமா அது வந்து நெல் கொள்முதல் நிலையம் என்றெல்லாம் குழம்பி போயிருக்கிறார் நான் வேறு நான் டெல்டா காரணி என்று வேற சொல்லிக் கொள்கிறார் பாவம் அதனால அவரால் அதெல்லாம் தெளிவாக சொல்லிட முடியாது இவர்கள் போடுவதெல்லாம் சட்டம் இல்ல ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் போடுவதான் சட்டம் எனவே நாம் தமிழர் நடத்துவதுதான் தமிழ்நாடு நாள் அதை இனி எவனாலும் மாற்ற முடியாது எவனாலும் மாற்ற முடியாது யார் அந்த சார் என்பதே இன்னும் இங்க பொருட்சடைய முடிவு வரல யார் அந்த சார்னே தெரியல அது அடுத்தது இன்னொரு சார் இன்னொரு சாரு கொண்டு வரோம் அது என்னங்க சார் என்று ஒரு குழப்பம் அது எல்லாருமே ரொம்ப மிதவாதமாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்று ரொம்ப மென்மையாக மொழிபெயர்த்து சொல்கிறார்கள் அது உண்மையிலேயே அது சிறப்பு தீவிர திருத்தம் என்று தான் சொல்ல வேண்டும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்கிறார்கள் அதுல போலி வாக்காளர்கள் அயல்நாட்டு வாக்காளர்கள் அதெல்லாம் மாற்றுவது அது அவர்களுடைய கடமை தேர்தல் ஆணையத்தின் கடமை இந்திய அரசின் கடமை இரண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு செய்யவில்லை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள் பரவாயில்லை அண்ணன் சொன்னது போல பீகாரில் நீக்கப்பட்டவன் திரும்பி இங்கே வந்து வாக்காளராக மாற்றப்பட்டு விட்டான் தமிழ்நாட்டின் ஆட்சியை எங்கிருந்து வந்த பீகாரியோ அசாமியோ வடமாநிலத்தை சேர்ந்தவனோ தீர்மானிப்பதற்கு தமிழ்நாடு தமிழர்கள் அனுமதித்து விடுவார்களா தமிழர்கள் ஆகப்படிய ஜனநாயகவாதிகள் ஆனாலும் அவர்கள் ரத்தத்திலே போர் வீரம் குடிக்கொண்டுள்ளது அதற்கான நாள் தான் இந்த நவம்பர் ஒன்றாம் நாள் அதன் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் மரியாதை

எப்படி ஒரு தமிழன் என்று நீங்கள் கேட்கிறீர்கள் உங்கள் அமித்ஷா கேட்டார் பூரி ஜெகநாதர் கோயிலின் சாதியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் தமிழர்கள் என்று பழி சுமத்துனீர்கள் இங்கே எங்களை விட தமிழர்கள் அப்படித்தானே இங்க தமிழ்நாட்டிலே திருத்தணி திருத்தணியிலே நான் சொல்லவில்லை தளபதி என்று தளபதி இருக்கிறார்கள் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதலே திருத்தணி உள்ளிட்ட அந்த பகுதிகளிலே தமிழ் மொழிதான் கட்டாயம் தமிழ் மொழியே இல்லை தெலுங்கு மொழிதான் கட்டாயம் பள்ளிகளிலே தமிழ் இல்லை நீதிமன்றங்களிலே தமிழ் இல்லை சார் பதிவாளர்

கமிஷன் என்ன செய்தது அதில் பொறுப்பேற்றிருந்த கே எம் பணிக்கருக்கு பீர்வேடு தேவிகுளத்திலே நிறைய எஸ்டேட்டுகள் இருந்ததனால் கே எம் பணிக்கர் அதை கேரளாவோடு இணைத்தார் இங்க இருந்த தமிழர்கள் இங்க இருந்த தமிழ் தலைவர்கள் காங்கிரஸ்காரர்கள் திராவிடர்கள் இந்த ராமசாமி வகையராக்கள் எல்லாரும் அதை வேடிக்கை பார்த்து தானே கொண்டிருந்தார்கள் அவர்கள் சொல்ல முடியுமா நாங்கள் தமிழ்நாடு நாளை தான் தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் தான் காரணம் என்று தமிழ்நாடு உருவாகிய பிறகு கூட மெட்ராஸ் அழைக்கப்பட்டது அதற்கு ஒரே தமிழன் மதிப்புக்குரிய சங்கரலிங்க நாடார் அவர்கள் தன்னுடைய உயிரை துறந்து போராடியதால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு என்று நாம் அழைத்துக் கொண்டிருக்கிறோம் வரலாற்று ரீதியாகவும் இலக்கியத்தில் குறைவிடப்பட்ட அந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று போராடுவதற்கு பெயரிடுவதற்கு ஒரு தமிழன் தன் உயிரை தர வேண்டியிருந்தது இவர்கள் எல்லாவற்றிலும் லேபிள் ஓட்டுவதை தவிர எதையுமே செய்ததில்லை அதைதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது ஏதோ மதியார்க்குரிய இயக்குநர் கலைஞர்கள் குறிப்பிட்டது போல தப்பி தவறு என்று சொல்லுவார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு நாளாக அறிவித்து விட்டார் அதை எப்படி பழனிசாமி அறிவிக்கலாம் அதை நான் மாத்திரேன் அப்படின்னு ஏன்னா இது என்ன உங்க வீட்டு பிரச்சனை உங்க வீட்டு பஞ்சாயத்து தான் இது இஷ்டத்துக்கு மாத்துறதுக்கு அந்த அம்மா உங்க அப்பா கட்டிய தலைமைச் செயலகத்தை தமிழனுக்கு இருக்கும் தமிழர்கள் ஜனநாயகவாதிகளாக இருப்பது உங்களுக்கு பெல்லாரி மாவட்டத்தை நீங்கள் கர்நாடகத்திலிருந்து எடுத்து மகாராஷ்டிரில் சேர்க்க வேண்டும் அந்த குழு சொன்ன போது ஒட்டுமொத்த கன்னடர்களும் எதிர்த்து கிளர்ச்சி செய்து போராடி வன்முறையை தூண்டி போராடி தான் பில்லாரி கர்நாடகாவில் இன்றைக்கும் இருக்கிறது அப்போதே அவர்கள் இரண்டு மாநிலமாக பிரித்தார்கள் இந்த மாநில புனரமைப்பு குழு ஆனால் எங்களுக்கு விசால ஆந்திரா தான் தேவை என்று தெலுங்கர்கள் ஒற்றுமையாக போராடியதால் தான் அப்பொழுது ஆந்திராவும் தெலுங்கானாவும் ஒரே மாநிலமாக அமைந்தது ஆனால் நாம் எப்போதுமே அன்பு வழியிலே அற வழியிலே போராடுகிறோம் அதனால்தான் நம்மை அவர்கள் மிளகாய அரைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் இரண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு வரலாறு மாறி இருக்கிறது நாங்கள் திராவிடர்களே இந்தியர்களே மோடி அவர்களே அண்மை அருமை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நாங்கள் உங்களை ஒன்றே ஒன்றுதான் கேட்கிறோம் எங்களை ஜனநாயகவாதிகளாகவே விடுங்கள் எங்களுக்கு வேறு வழியும் தெரியும் அந்த வழியிலிருந்து தான் எங்களுடைய மேதகு தலைவர் பிரபாகரன் எங்களுக்கு அந்த வழியை கற்பித்திருக்கிறார் எங்களுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் அந்த வழியை எங்களுக்கு கற்பித்திருக்கிறார்கள் ஆனால் உலகத்தையே